மதிய சமையல் ரெடி ஆயிடுச்சு.
ஆ.
சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சகசப்பா வந்து குழம்பு சட்டியில் மீன் எதுவும் இல்லைன்னு கிண்டி கிண்டி வீடியோவில் வாயால் சொல்லாமல் கிண்டி கிண்டி காமிச்சு கொடுக்குறாரு பாருங்க.
இல்ல அவரு
சிக்கன் குழம்பு வச்சோம், அடுப்பில் இருக்குது. அவங்களுக்கு பசிச்சா சரின்னு சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
இந்த சிக்கன் குழம்பு ஊற்றி வச்சுட்டானே.
சரி. அப்புறம் நேற்று வச்ச மீன் குழம்பு, அப்புறம் இப்போ செஞ்ச சிக்கன் கிரேவி. தயிர் திறந்து காமி ஓப்பன் பண்ணி தயிர் சூப்பராக போட்டு வச்சுருக்கேன்.
நல்லா கெட்டியா இருக்காச்சு.
ஆமாம், ரசம் வைக்கல, முதல் வீட்டில் வாங்குறேன்ல, டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி வச்சுருவேன்.
வீட்டு தயிரா? ம் ம்.
நேற்று ஆமாம், நேற்று சாயந்தரம் டீயே போடலை அங்கே போனதுனால.
அவங்க வீட்டில் பால் கறக்குதா மாடு? ம்.
அதனால் நான் அப்படியே நேற்று எல்லாம் உள்ளதை எல்லாத்தையும் ஊற்றி வச்சுட்டேன்னா இவங்க சித்தப்பா சும்மா குடிச்சுப்பாங்க அப்படியே ஆற்றி.
தயிர் நான் நைட்டில் அப்படிதான் பண்ணுவேன்.
ஆமாம், ஆ நைட்டில் குடிக்கக்கூடாது.
நான் தூங்குறப்ப பசிச்சதுன்னா அப்படிதான் பண்ணுவேன்.
ஆ
லெமன் கொஞ்சம் புளிஞ்சுட்டு தயிரை ஊற்றி ஆற்றி குடிச்சிருவேன்.
குடிச்சிட்டு படுத்துடுறது.
ம்.
சரி சாப்பிடுங்க, இங்கே இருங்க
எப்படிங்க இருக்கு சிக்கன் கிரேவி?
உக்காந்து செல்லு பார்க்குறேன்.
கதை ஆனால் ம்.
நான் தான் பழைய மீன் குழம்பு தான் ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
ஏங்க கொஞ்சம் சிக்கன் குழம்பு ஊற்றி சாப்பிடுங்க.
யாங்கதான் போட்டு தான் சாப்பிட்றாப்புல. உனக்கு கதை எடுத்துக்கிட்டா ஏதாச்சும்.
மீன் குழம்பு நல்லா இருக்கும்.
எனக்கு தான் கதை எடுக்கிறாங்க, என்ன பண்ணுறது?
ம்.
நான் வரகடுப்பில் அவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சு கொடுத்துருக்கேனேங்க. ஆ
ஆமாம்.
அப்போ நேற்று அடை செஞ்சேன்ல, எல்லாம் பேக் பண்ணி வச்சு நாங்கள் போகிறதுக்கு கிளம்பிட்டோம். சரத்து வந்து சொன்னால் அங்கேயே அம்மா செய்கிறாங்கன்னோடனே எனக்கு ஒரு மாதிரிட்டு, சரி நான் இங்கே வரகடுப்பில் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறேன், அங்கேயும் செஞ்சாங்களாடிங்கிறேன்.
ம்.
சரின்னு கொண்டு போய் கொடுத்து அப்பா கிட்ட போய் சொல்லணும், சித்தி கஷ்டப்பட்டு செஞ்சாங்கப்பான்னு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கேட்டு சொல்லணும்னு சொன்னேன். இவ்வளவா நான் போய் பேச முடியுமா சித்தின்னா, அம்மாடி அது சொல்லிடுதாங்கன்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்தாரு.
உங்களுக்கு என்ன நினைப்புனா வந்து உங்களுக்கு திருவத்தூர்ல நம்ம தான் அடை சுடுறோம், வேற யாரும் சொல்ல மாட்டாங்க.
என்னது என்னது? ஆ சொல்லுங்க.
இவங்களுக்கு இவங்களுக்கு என்ன நினைப்புனா வந்து திருவத்தூர்ல நம்ம தான் அடை சுடுறோம், வேற யாரும் செய்ய மாட்டாங்க.
அப்படி கெழுவ ம் ஆ
அதை கொண்டு கொடுத்தா ஒரு பேர் வாங்க, பேர் கிடைக்கும்.
ஏங்க அப்படி இல்லை, கெழுவத்தூரில் எல்லாரும் சுடுவாங்க, எங்கள் வீட்டில் யாரும் சுட்டிருக்க மாட்டாங்களேன்ட்டு எல்லாருக்கும் அடை பிடிக்குமேன்னு நான் செஞ்சேன்.
அப்படியெல்லாம் இல்லை அவ.
சிலிண்டர் இல்லாமல் வரகடுப்பில் தானே செஞ்சு கொடுத்தேன். சிலிண்டர் இல்லைன்னு அடுப்பு பட்டுக்கிட்டு இருந்தேன்னா என்ன பண்ணியிருக்க முடியும்? அதுக்காக சொல்கிறேன்.
இப்ப அவ செஞ்ச தர நேத்து செஞ்சது இன்னைக்கு என்னமோ செஞ்சாட்டம்.
ஆ வந்தவொடனே இப்போ சாப்பிட்டீங்கல்ல, அவர் அக்கா சொன்னாங்க நல்லா இருந்துச்சுன்னு, ஒரே ஆனந்தம்.
அப்ப அதனால அவருக்கு ஒரு தனி சந்தோஷம். ஆ.
ஆமாம், இப்போ நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்தீங்களா, நல்லா இருந்துச்சாடே?
நல்லா தான்.
ம்.
பரவாயில்ல, நெய் சேர்க்காம செஞ்சிருக்கா, நல்லா தான் இருக்கும்.